வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் பற்றி பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி அரை கிலோ வெண்டைக்காய், ஒரு வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கீங்க. இது தவிர பொட்டுக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகு சீரகம் ஒவ்வொரு டீஸ்பூன், மிளகாத்தூள் அஞ்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல பவுடராக அரைச்சிக்கலாங்க. இந்த பவுடர் சேர்த்து வெண்டைக்காய் பொரியல் பண்ணும்போது வெண்டைக்காயில் இருக்கிற அந்த குழம்பு தன்மை இருக்குல்ல, அது இருக்காதுங்க. அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் அந்த பவுடரில் போட்டு அப்படியே பெரட்டிக்கலாங்க. ஒவ்வொரு வெண்டைக்காயிலையும் அந்த பவுடர் எல்லாமே அப்படியே கோட்டாகணுங்க. அந்த பவுடர்லாம் சேர்த்துட்டு வெண்டைக்காய் அப்படியே நல்லா குலுக்கிவிடுங்க. பொடி சேர்த்து அந்த வெண்டைக்காய் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கணுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போடலாம். கடை காஞ்சிருச்சுங்க. ஆயில் சேர்த்துட்டுங்க. கடுகு சீரகம் போட்டிருக்குங்க. இது கூட உளுந்தம்பருப்பு, வேர்க்கடலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். வதங்கிடுச்சுங்க. இப்போ இது கூட நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதக்குங்க. இப்போ நீட்டு நீட்டு நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா பச்சை மிளகா, அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடயே இந்த காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். நான் செய்கிற இதே மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம பொடி போட்டு பிரட்டி வச்சுருக்கோம்ல வெண்டைக்காய், அதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே பிரட்டலாம். வதக்க வதக்க சேர்த்துக்குங்க. இது வதங்கட்டுங்க. இதில் எப்படி வளவளப்பு தன்மை இல்லைன்னு கேட்டிங்கன்னா, பொட்டுக்கடலை பவுடர் வந்து போடும்போது அந்த வளவளப்பு தன்மை குறையுங்க. இது நல்லா வதங்கின பிறகு மீதி இருக்கிற வெண்டைக்காய் சேர்த்துக்கலாங்க. வெண்டைக்காய் மொத்தம் போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வதங்க வதங்க சேர்த்துக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வதக்குங்க. நம்ம இதில் தண்ணி சேர்க்க போகிறது இல்லைங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா, நம்ம போட்ட வெண்டைக்காய் பாதியில் வதங்கிடுச்சுங்க. இப்போ மீதி இருக்கிற வெண்டைக்காயும் போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதல் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறதா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? ஓகேங்க, வெண்டைக்காயில் போட்ட பொடி வந்து மீதி இவ்வளோ இருக்குங்க. வெண்டைக்காய் பாதியில் வதங்கிடுச்சுங்க. ஓகேங்க, நீங்கள் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வெண்டைக்காய் வந்து நல்ல மணமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க.
பாதியில் வெந்துருச்சுங்க, தெரியுதுங்களா? அதே நேரம் வளவளப்பு தன்மை இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. நம்ம இதில் தண்ணி சேர்க்க போகிறது இல்லைங்க. அடுப்பை சிம்மில் வச்சு அப்படி வதக்கணுங்க. இதில் நம்ம இதுவரை பொடிகள் எதுவும் சேர்க்கலைங்க. இப்போ காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்க்கணுங்க. இதில் இதுவரை நம்ம தண்ணி சேர்க்கலைங்க. அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தூள் உப்பு தேவையான அளவுக்கு இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நம்ம எவ்வளோ மெத்தடில் செஞ்சுருப்போங்க, ஆனாலும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிற பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. வெண்டைக்காய் பாதியில் வெந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணுங்க. அப்படியே சிம்லேயே வைங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க. வெண்டைக்காயில் போட்டிருக்கோம்ல பொட்டுக்கடலை பொடி, அது கொஞ்சம் இருக்குங்க. அதையும் இப்போ சேர்த்துக்கலாங்க. அதிலே சேர்த்துருங்க. அதையும் சேர்த்து நல்லா பரட்டுங்க. வெண்டைக்காய் பொரியலுக்கு நம்ம புளி சேர்த்து பண்ணியிருப்போங்க, தக்காளி சேர்த்துருப்போம், மசாலா சேர்த்துருப்போம். ஆனால் இந்த மெத்தட் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. சிம்பிளான டேஸ்டியான இந்த வெண்டைக்காய் பொரியலை சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு பயன்படுத்தலாங்க. அதே நேரம் சப்பாத்தி கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாங்க. ரொம்பவே சுவையான இந்த வெண்டைக்காய் பொரியல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.